இன்னும் 8 நிமிடங்கள் உள்ளன. இந்த பரப்புரை பேரணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கிறது. இந்த வெற்றியை தந்திருக்கக்கூடிய 6 முனைகளிலிருந்தும் புறப்பட்டு வந்த குழுக்களை நாங்கள் வெகுவாக பாராட்டுகிறோம். இதன் முக்கியத்துவத்தை தோழர்கள் உணர வேண்டும். நான் விரிவான செய்திகளை இன்று பேச வேண்டும் என்று வந்திருந்தாலும் கூட அந்த செய்திகளை வேறொரு கூட்டத்தில் உங்களிடம் நான் பேசுகிறேன். ஆரிய பார்ப்பனியத்தை எதிர்த்து 2000 ஆண்டுகளாக நாம் போராடி கொண்டு வந்திருக்கிறோம். ஆரிய பார்ப்பனியத்தின் அரசியல் வடிவம்தான் இந்திய தேசியம் என்பது உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இந்திய தேசியம் என்பது ஏதோ தேசியம் என்றெல்லாம் கருதிவிட வேண்டாம். அதன் உள்ளீடு பார்ப்பனியம்தான், சனாதனம்தான். அதன் அரசியல் வடிவம்தான், சனாதனத்தின் அரசியல் வடிவம்தான் இந்திய தேசியம். இப்பொழுது அது கிட்டத்தட்ட வெற்றி கோட்டை தொடும் நிலையில் வந்திருக்கிறது. 1925இல் உருவாக்கப்பட்ட RSS அதனுடைய நூற்றாண்டில் இந்த ஆண்டு எப்படியாவது இந்து ராஷ்டிரத்தை படைத்து விட வேண்டும் என்று கங்கணம் கட்டி செயல்படுகிறது. எல்லா இடங்களிலும் அவர்கள் RSS காரர்களை வைத்து நிரப்பிவிட்டார்கள். ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே பண்பாடு என்று இந்துத்துவத்தை, இந்துத்துவ பண்பாட்டை அவர்கள் நிறுவுவதில் கிட்டத்தட்ட வெற்றி பெற்றிருக்கிறார்கள். கடந்த காலத்திலே இந்த தமிழினத்திற்கு எவ்வளவோ வாய்ப்புகள் தோன்றி கிடைக்காமல் காணாமல் போயிருக்கின்றன. ஆங்கிலேயர்கள் காலத்திலே 1943இலே பேராசிரியர் கூப்லாண்ட் ஒரு ஒரு மாகாணத்திற்கும் அத்தனை அதிகாரங்களும் என்று ஒரு திட்டத்தை கொடுத்தார். அதன் தொடர்ச்சிதான் அபுல் கலாம் ஆசாத்தின் திட்டம், கேபினட் தூதுக்குழுவின் திட்டம் எல்லாம் கை நழுவி போனது. ஜவஹர்லால் நேருவின் அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன் என்பது 1946இல் இந்திய அரசியல் சட்டம் எழுதும் போது அவர் சொன்னது, இனிமேல் மாகாணங்கள் எல்லாம் ஆட்டானமஸ் ஸ்டேட்டஸ் உள்ளது, எஞ்சிய அதிகாரம், அதாவது மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல்னு பேசுகிறோமே, சொல்லப்படாத ரெசியூஜரி பவர்ஸ் அத்தனையும் மாகாணங்களுக்கு. ஜின்னா சொன்னார், எங்களுக்கு பாகிஸ்தான் வேண்டும், வேண்டாம், மாகாணங்களுக்கு அத்தனை அதிகாரங்களும் என்று அளித்த பிறகு பாகிஸ்தான் என்பது தேவையில்லை என்றார். ஆனால் எந்த வரைமுறையும் எங்களை கட்டுப்படுத்தாது என்ற நிலையிலேதான் அரசியல் சட்டத்தை எழுதப் போகிறோம் என்று நுழைந்தார்கள். ஜின்னா எழுந்தார், டைரக்ட் ஆக்ஷன் என்றார், அடித்தார்கள், பாகிஸ்தான் பிறந்தது. மாகாண சுயாட்சி என்பதை மறுத்ததால் தான் பாகிஸ்தான் பிறந்தது. விடுதலை கோருவது என்பது நமக்கு புதிதல்ல. 1938இலே தமிழர் படை ஆகஸ்ட் 1ஆம் தேதி புறப்பட்டு 42 நாட்கள் பயணித்து இந்தி திணிப்பை எதிர்த்து 234 கிராமங்கள் வழியாக 60 நகரங்கள் வழியாக செப்டம்பர் 11ஆம் தேதி திருவல்லிக்கேணி மெரினா பீச்சில் மாபெரும் பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்தவர் பெரியார். பெரியாருக்கு தெரியும் எதை எப்படி செய்யணும்னு. தமிழ்நாடு தமிழருக்கே என்ற முழக்கத்தை அதற்கு வருகை தந்திருந்த மறைமலை அடிகளிடம் கொடுத்து, தமிழ் அறிஞரிடம் கொடுத்து முன்மொழியை சொன்னார். பெரியார் பெரிய சூத்திரதாரி. அந்த தமிழ்நாடு தமிழருக்கே என்பதை வழிமொழிந்தி பேசினார் பெரியார். 73 வரை தனிநாடு கோரிக்கையை முன்னெடுத்தார். 59இலிருந்து 1995இல் இறப்பு வரை பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அக்கோரிக்கையை வலியுறுத்தி களமாடியிருக்கிறார். தோழர் தமிழரசன், புலவர் கலியபெருமாள் என்று அவர்கள் இறந்த பிறகும் கூட 2002 வரையிலும் அந்த கோரிக்கையை முன்னெடுத்து ஈகம் செய்திருக்கிறார்கள் தோழர்கள். இவர்களோடு இருக்க முடியாது. இந்தியம் என்பது பார்ப்பனியம், அதிலிருந்து விடுபடுவதுதான் விடுதலை என்பது. ஆனால் அப்ப என்ன ஆயிற்று? இப்ப கிட்டத்தட்ட நெருங்கிட்டான். தனித்தமிழ்நாடுதான் எங்கள் குறிக்கோள் என்று சொல்லக்கூடியவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிற்கு தான் இருக்கிறார்கள். தமிழ் தேசியம் பேசக்கூடிய எங்களுடைய இலக்கு அதுதான், வெளிப்படையாக சொல்கிறேன்.
தமிழ்நாடு இந்தியாவோடு இணங்கி இருப்பதற்கு காரணமே இல்லை. ஆனால் எல்லா தேசிய இனமும் விடுதலை அடைய வேண்டும். வயிற்றில் இருக்கக்கூடிய கரு எப்படி குழந்தையாக வெளியேறுமோ அதுபோல ஒரு ஒரு தேசிய இனமும் தமிழ் தேசிய இனம் போல எல்லாம் விடுதலை அடைய வேண்டும். அப்படித்தான் உலகம் முழுவதும் விடுதலை அடைந்திருக்கின்றன. நீங்கள் 8 கோடி பேர், ஜெர்மனியில் 8 கோடி பேர், இங்கிலாந்தில் 6 கோடி பேர், பிரெஞ்சு தேசிய இனம் 6 கோடி பேர், போர்ச்சுகீஸ் 1 கோடி பேர், 2002 விடுதலை அடைந்த கிழக்கு திமோர் 14 லட்சம் பேர் தான். ஒரு தேசிய இனம் என்பது விடுதலை அடைவது என்பது உலக சட்டம், உலக பிரகடனம், ஒரு தேசிய இனத்தினுடைய பிறப்புரிமை. நீங்க வரலாறு முழுவதும் நீண்ட செறிவான வரலாற்றை பெற்றவர்கள், உலகின் மூத்த மொழிக்கு சொந்தக்காரர்கள், உலகின் மூத்த கொடி, மூத்த குடி, கடலில் மூழ்கியது போக எஞ்சி இருக்கக்கூடிய முதல் மாந்தன் பிறந்த இடத்திலே தமிழகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் நாம். ஆனால் நம்முடைய நிலை என்ன? கெஞ்சி கொண்டு கிடக்கிறோம், கெஞ்சி கொண்டு கிடக்கிறோம். எந்த உரிமையும் கிடையாது. சட்ட உரிமை சட்டமன்றத்திற்கு இருக்கிறதா? கிடையவே கிடையாது. உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் ஏகமனதாக ஒரு தீர்மானத்தை, மசோதாவை நிறைவேற்றி கொண்டு RN Ravi கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. RN Ravi அமித்ஷாவை பார்க்கிறார் அப்படின்னா அவர் கையெழுத்து போட மாட்டார். எத்தனை ஆண்டுகளாக கிடப்புல கிடந்திருக்கு. சட்டமன்றம் இருக்கிறது, சட்டம் போட முடியாது. நிர்வாக உரிமை உண்டா? RN Ravi தான் இங்கு நிர்வாக தலைவர். கூட்டம் போட்டு சொல்றாரு, IPS IAS எல்லாம் இங்க வாங்க உட்காருங்க, நீங்க மத்திய அரசின் பணியாளர்கள், மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ஒரு பிரச்சனை வந்தா நீங்க மத்திய அரசின் பக்கம்தான் நிற்க வேண்டும் என்று அவர் சொல்லுகிறார். நினைச்சா நம்ம செஞ்சிட முடியுமா? மொழி உரிமை இருக்கிறதா? நெஞ்ச நிமித்திரமே. தமிழ்நாடு சட்டமன்றம் ஏகமனதா தீர்மானம் போட்டுச்சு. மெட்ராஸ் ஹைகோர்ட்ல இனிமேல் தமிழ் தான் இங்கே வழக்காடு மொழியாக இருக்கணும்னு சொன்னிச்சு. ஆனா நிலைமை என்ன? அப்துல் கலாம் அவர்தான் குடியரசுத் தலைவர், ஓடி போய் கொடுத்தாங்க, இந்த மாதிரி தீர்மானம் போட்டிருக்கோம், உங்க காலத்துல வந்துடணும்னு சொல்லி. அவரும் விரும்பினார். ஆனா சொல்லிட்டு அரசியல் சட்டத்தில் சொல்லியிருக்கு, ஒரு மாநிலத்தின் ஆட்சி மொழி அங்குள்ள மொழி எதுவோ அதையே வழக்காடு மொழியாக பயன்படுத்தலாம் அப்படின்னு இருக்குது. வேணா இந்தியை பயன்படுத்துங்க, இங்கிலீஷை பயன்படுத்த, தமிழ் பயன்படுத்த முடியாதுன்னு சொல்லி அப்பயாவது நம்ம தலைவர்களுக்கு உரைச்சி இருக்கணும், அப்பயாவது உரைக்கணும். ஆஹா, இவன் கூட நம்ம இருக்க முடியாது, ஆனா அப்படி தலைவர்கள் முடிவெடுக்கல. சரி, கனிமம் என்னாச்சு? டெல்லியில வச்சு காவிரி படுகையை ஏலம் விடுறான். மேலூரை வந்து டெல்லியில வச்சு டங்ஸ்டனுக்கு ஏலம் விடுறான். அரியலூர் காணாம போய்கிட்டு இருக்கு. எது மிஞ்ச போகிறது? மீனவர்களை 700 பேரை கொன்னு இருக்கான் கடல்ல வச்சு. கடிதம் கடிதம் கடிதம், தமிழ்நாடு முதலமைச்சர் கடிதத்திற்கு மேல் கடிதம் எழுதி கெஞ்சுவது. 700 பேர். நம்மள்ட்ட கப்பற்படை கிடையாது, ஒரு படையும் கிடையாது. அவங்கிட்ட தான் கெஞ்சி ஆகணும். அப்படி என்றால் தமிழ்நாடு அரசிடம் என்ன அதிகாரம் இருக்கிறது? பட்டியல் இருக்குது. ஒன்றிய பட்டியல் 100 அதிகாரம், மாநில பட்டியல் 61 அதிகாரங்கள், பொதுப்பட்டியல் 52. அந்த 100 பொதுப்பட்டியலில் இருக்க 52 எல்லாத்திலையுமே ஒன்றிய அரசு தான் சட்டம் இயற்றும். பொதுப்பட்டியலில் தமிழ்நாடு அரசும் கையை வைக்கும், ஒன்றிய அரசும் கையை வைக்கும், தமிழ்நாடு அரசு கையை எடுத்துக்கணும். அது அவனுது. இந்த 61 அதிகாரம் கொடுத்திருக்காங்களே, அதுலேயும் தேச முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு கருதுனா எடுத்துக்குவானா? ஐயா, நியாயம் நமக்கு அரசியல் சட்டத்தில் கூட வழங்கப்படவில்லை. அண்ணல் அம்பேத்கர் தனி மனித உரிமைகளை உத்தரவாதப்படுத்தியிருக்கிறார், சமூக நீதியை சமத்துவத்தை நமக்கு உத்தரவாதப்படுத்தியிருக்கிறார். அதுதான் நமக்கு மகிழ்ச்சி. ஆனா அரசியல் சட்டத்தில் கோளாறு இருக்கு. ஆர்டிகிள் 3ல சொல்லுது, ஒரு மாநிலத்தை நாடாளுமன்ற சட்டத்தின் மூலமாக உடைக்கலாம், பிரிக்கலாம், சிதைக்கலாம், அதன் நிலப்பரப்பை பிற மாநிலங்களுக்கு பங்கு வைக்கலாம், அந்த மாநிலத்தை கேட்காமலே அதன் பெயரை மாற்றலாம் அப்படின்னு இருக்கு. அதை ஏத்துக்கிட்டு தான் இங்க எம்எல்ஏ இதுக்கு போறாங்க, அதை ஏத்துக்கிட்டு தான் எம்பியா இருக்கிறாங்க, அதை ஏத்துக்கிட்டு தான் மினிஸ்டர்ஸா இருக்கிறாங்க. வேற வழி இல்லை. அது மாற்றப்பட வேண்டும். இந்திய அரசியல் சட்டம் மாற்றப்பட வேண்டும். இந்து ராஷ்டிரத்துக்குன்னு அவன் அரசியல் சட்டத்தை எழுதிட்டான், தயாரா வச்சிருக்கான், நெருங்கி வந்திருக்கான். என்ன செய்யறது? தமிழ்நாட்டினுடைய விடுதலையை பேசிய நாம் இதற்கு மேல் என்ன ஆவது அப்படின்னு பார்க்கும்போது அவன் கடைசி கட்டமா வர்றான். எப்படி? மக்கள்கிட்ட வந்துட்டாங்க ஐயா, தமிழ்நாட்டுக்குள் நுழைய முடியாது நீ, அப்படி ஒன்றும் தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்திர முடியாது, இங்கு தமிழ் தேசியம் விளைந்த பூமின்னு பேசும்போது ஒன்றும் இல்லை, இஸ்மாயில்னு பச்சை குத்திக்கிட்டு காந்தியாரை கொல்றதுக்கு கோட்சே வந்த மாதிரி தமிழ் தேசியம்னு எழுதிக்கிட்டு ஆர்எஸ் காரன் வந்துட்டான். ஆர்எஸ்எஸ் காரன், ஆர்எஸ்எஸ் காரன் தமிழ் தேசியம் அப்படிங்கிறத எழுதிக்கிட்டு இன்னைக்கு வந்துட்டான். அதுல அவங்க பலனடைகிறாங்க.
ஐ, தமிழ்நாடு தனி நாடு இல்ல அப்படின்னு இங்க ஒரு தோழர் சொல்றாரு. உடனே அவங்க கிட்ட பாரத நாடே பழந்தமிழ் நாடு, புரியுதோ? பாரத நாடே பழந்தமிழ் நாடு, ஏத்துக்கோ. இல்லைங்க, தமிழ்நாடு தனி பிரிச்சு வாங்கணும், அது இறையாண்மை உள்ள தமிழ் தேசம், அது இல்லை. ஏன் என்ன என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? நான் பேசுறது தமிழ் தேசியம். என்ன தேங்காய் சில்லு பொறுக்கிறவன்னு நினைச்சியா? இந்தியாங்கிற முழு தேங்காயே எண்ணுதுங்கிறேன். என்னையா இது? அம்மாவா முட்டாள்கள் மக்கள். இதான் சூழல். இந்த மக்கள்கிட்ட போகணும். தமிழ்நாடுன்னு சொல்லிக்கிட்டு போக முடியாது. காவல்துறை குன்னத்துல வந்து குறுக்க நிக்குது. ஒரு வார்த்தை வேணும், முற்றதிகார தமிழ்நாடு முதன்மை தேவை. சரி சரி, இந்த ஒரு வரியோட முடிக்கிறேன். முடிஞ்சிட்டா? ஒரு தோட்டத்துல பூ பறிச்சானா ஒருத்தன். தோட்டக்காரன் கேட்டானா, யாரா அவன் பூ பறிக்கிறது அப்படின்னானா. செடிக்குள்ளார இருந்து ஒருத்தன் ஏந்துச்சானா, பூ பறிக்கலைங்க ஐயா, நாங்க புஷ்பம் தான் பறிக்கிறோம். நானா அதான பார்த்தோன்னா நாங்க புஷ்பம் பறிக்கிறோம். வணக்கம்.